ஒரு சிறு அளவு கூட இறைவனிடமிருந்துள்ள ஒரு அருபமான விஷயத்தை உங்களால் படைத்துக் கொள்ள முடியாது. உங்களுடைய அறிவை கொண்டு, உங்களுடைய புத்தகங்களை கொண்டு. உங்களுக்காக படைக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் இரவும் படைக்கப்படுகின்றது, பகலும் படைக்கப்படுகின்றது. இரவுல தூங்கிட்டு காலையில் எழுந்திருக்கும் போது பார்க்கும்போது சுகமாக இருக்குது. ஏன் சுகமாக இருக்குது? நான் எந்த வேலையும் பண்ணல, அதனால காலையில் சுகமாக இருக்கும். ராத்திரியில் நீங்கள் முடிப்பை கொடுத்து உங்களுக்கு காலையில் வரைக்கும் வேலை செய்ய கொடுத்தா காலையில் பைத்தியம் முடிச்சாந்து. பகல் நேரத்தில் வேலை செஞ்சால் பரவாயில்லை, அது அனுமதிக்கப்பட்டது. அதையும் கொஞ்சம் அடக்கமாக இருந்தால் பரவாயில்ல, நல்லாயிருக்கும். எவ்வளோதான் நீங்கள் பகல் வேலைகளில் வேலை செஞ்சாலும் சரி, இரவு வேலைகளில் வேலை செய்யக்கூடாது. ஓய்வும் தூக்கமும் உங்களையும் மறந்துடணும். நான் கவனிக்கிறேன் இறைவனுடைய வாக்கு. அந்த இறைவன் தான் என்னை கவனிக்க போகிறான். இனிமேல் நாளை காலையில் எப்படி கவனிச்சிருக்கான்னு பார்க்கணும்னு ஆசையோடு தூங்க போயிருந்தால் காலையில் வழங்கியிருக்கும். இதெல்லாம் பச்சை மாதிரியே இருக்குது, இல்லை சுகமாகவும் இருக்குது. நான் என் குழந்தைங்களுக்கு பால் கொடுக்கல, தண்ணி கொடுக்கல, சாப்பாடு போடல, என்னையே நான் கவனிக்கல, எல்லாரும் அழகாக எழுந்திருக்கிறாங்க என் கண் முன்னாடி. இது எப்படி சாத்தியம்? பகல் வேலைகளை எல்லாத்தையும் கவனிச்சேன். தாத்தி போகிறதுக்குள்ள பத்து ஒரு சண்டை, சச்சரவு, கஷ்டங்கள், அயற்சி, சோர்வு, அப்பாடான்னு தூக்கி போய் படுக்க போடக்கூடிய அளவுக்கு பணமாக போய் படுக்க போகிறோம். காலையில் உயிரோட்டத்தோடு எழுந்திருக்கிறோம். உங்களுடைய நாள் எப்படி இருக்குது? இறைவன் புறத்திலிருந்து விதிக்கப்பட்ட அந்த நாளுடைய மறுபகுதி இரவு எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்துக்கணும். இரவின் அத்தாட்சி பகலில் தொடர வேண்டும், மறந்து போயிடக்கூடாது. காலையில் எழுந்திருக்கும் போது நன்றியோடு பாருங்கள், என்னென்னலாம் நீங்கள் ராத்திரி விட்டுட்டு போனீங்க, எதெல்லாம் உங்க கண் முன்னாடி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். அதுக்கு முன்னாடி உங்கள் மனசை பாருங்கள். நேற்று இருந்த களைப்பும், நேற்று இருந்த விரக்தியும், நேற்று இருந்த துன்பம், நேற்று இருந்த கஷ்டம் எப்படி இருக்குது, இன்னைக்கு காலையில் எவ்வளோ சுகமாக இருக்குன்னு பாருங்கள். பகல் நேரத்தில் இந்த அத்தாட்சி தொடருங்க. இறைவனே என்னை நீ கைப்பற்றிக்கொள், என்னுடைய மனதை நீ கைப்பற்றிக்கொள். அதில் உன்னுடைய விஷயங்கள் மட்டும் இருக்கட்டும், படைக்கப்பட வேண்டிய விஷயங்கள் இருக்கட்டும், படைக்கப்பட்ட கலைகள் தூர்வாரப்பட வேண்டும். எந்த ஒரு அறிவும் வேண்டாம். நம்பிக்கையோடு நியாயமான வாழ்க்கையில வாழ ஆரம்பிங்க. பணம் என்னை வாழ வைக்குங்கிற அந்த அநியாயமான வாழ்க்கை வேண்டாம். பணத்தை தேடுங்க, இதுதான் வாழ்க்கைன்னு தேடுனீங்கன்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. படைக்கப்பட இருக்கக்கூடியது என்னுடைய வாழ்க்கை, புதிய படைப்பாகும். இரவனுடைய அத்தாட்சி, இரவில் முழுமையான சுகமான தூக்கம், ஓய்வு. பகல் நேரத்தில் இறைவன் உங்களிடம் எதிர்பார்ப்பது பொறுமையும் அமைதியும். நான் விதிச்சது நடக்குங்கிற பொறுமை, நம்பிக்கை, அமைதி, இந்த மூணும். எப்படிப்பட்ட வாழ்க்கையில நம்ம அமைக்கும் போது நமக்கு தெரியாது. ஆனால் சுகமான வாழ்க்கையாக போயிட்டு உயர்வான வாழ்க்கையாக அமைஞ்சிட்டு இருக்கோம். நமக்கே தெரியாத காரணமாக அதற்கு நம்ம பெருமைப்பட மாட்டோம், மற்ற பேர் முன்னாடி பெருமைப்பட மாட்டோம், பணிவோடும் அடக்கத்தோடு இருப்போம். இதன் காரணமாக முகமலர்ச்சியோடு மற்றவங்க நம்ம நோக்க முடியும். நமக்கு அவங்களுக்கு எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியோ விரோதமோ கிடையாது.
நீங்கள் உள்ளத்தோடு இணைந்தால் மட்டும்தான் வானத்தோடு இணைந்து வாழ முடியும். வானம் இல்லைன்னு சொன்னால் பூமி வறண்டு போகும். வானங்களின் மீது நம்முடைய எண்ணங்களை நாம் நினைக்காம விதைக்காம பூமியில் விதைச்சிட்டு இருந்தோம்னு சொன்னால் என்னுடைய காரியம் ஏற்கனவே முடிந்து விட்டது.